ஹாய் மக்களே, அம்முக்குட்டி அம்பிகா சேனல் தங்களை அன்போடு வரவேற்கிறது. இப்போ என்ன பார்க்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, யூடியூப்பில் shorts போடுறது நல்லதா, வீடியோ போடுறது நல்லதா, அந்த டாப்பிக்கு தான் இன்றைக்கி பார்க்க போகிற மக்களே. என்ன மாரி சின்ன சின்ன யூடியூபர்ஸ்லாம் இந்த டாபிக் கரெக்டாக போய் சேரணுன்ட்டு இந்த குறுகிய தகவல் எல்லா சின்ன சின்ன யூடியூபர்ஸுக்கும் சேரணுன்னு எனக்கு தெரிஞ்ச சஜஷனை உங்களுக்கு சொல்கிறாங்க மக்களே. இப்போ வந்து யூடியூப்பில் வந்து ஷார்ட்ஸாக வீடியோவா, ஷார்ட்ஸோட ஆயுட்காலம் வந்து வெறும் 90 நாள் தான். அது வந்து ஒரு 3 மாதம். ஆனால் வந்து வீடியோவோட ஆயுட்காலம் வந்து ஒரு வருஷம், 365 நாள். அந்த 365 நாளில் 4000 வாட்ச் ஹவர்ஸ். என்னது 4000 வாட்ச் ஹவர்ஸ். ஆனால் ஷார்ட்ஸில் வந்து 10 மில்லியன், அதாவது 1 கோடி வியூவர்ஸை வெறும் 90 நாளில் நீங்கள் அச்சீவ் பண்ணணும். இது ரெண்டுத்தில் எது பெட்டருன்னு பார்த்தீங்கன்னா, நான் 365 நாள் வீடியோவை தான் சொல்வேன். ஏன்னா ஷார்ட்ஸுக்கும் கம்மியாக தான் பைசா தருவாங்க. 1000 வியூவர்ஸுக்கு 0.8 அவ்வளோதான் தருவாங்க. ஆனால் வீடியோவுக்கு வந்து 1000 வியூஸுக்கு 38 ரூபா அப்படின்னு தருவாங்க இந்தியன் ருப்பியில். இப்போ நம்ம எது நல்லதுன்னு பார்த்தீங்கன்னா, நான் சொல்கிறது வீடியோ தான் சொல்லுவேன். ஷார்ட்ஸ் வேணால் சப்ஸ்கிரைபர் அதிகமாகிறதுக்கோசம் யூஸ் பண்ணிக்கலாம் ஷார்ட்ஸை. இப்போது சீக்கிரமாகவே இன்கம் ஏர்ன் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வீடியோ போடுறது தான் உங்களுக்கு நல்லது. வீடியோ போடுறதுலேயே வாட்ச் ஹவர்ஸு, எனக்கு சப்ஸ்கிரைபர் வந்துட்டாங்கப்பா, வாட்ச் ஹவர்ஸ் கம்மியாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா, இது எனக்கு ஒரு யூடியூப் சஜஷன் பண்ணது, அதே தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன்.
அது வந்து என்ன பண்ணுறீங்கன்னா, லைவை வந்து அதிகமாக போடணும். லைவ் வந்து அதிகமாக போட்டால் அது உங்களுக்குள்ள நிறைய பேர்கிட்ட பேசுகிறதுக்கான இது ஏற்படுத்தும். அதுக்கப்புறம் அவங்க பேசுகிறத பிடிச்சின்னு போடுறது கூட ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் போடக்கூடாது. ஒரு 1/4 மணி நேரம் அரை மணி நேரம் ஸ்டார்டிங்கில் ஒரு 10 நிமிஷத்துக்கு மேலே தான் லைவே போடணும். அப்போ தான் அதில் வர வாட்ச் ஹவர்ஸு இன்க்ரீஸ் ஆகும் சீக்கிரமாகவே. நம்ம இப்போ வீடியோ போடுறோம், இந்த வீடியோவுக்கு எனக்கு இந்த கண்டென்ட் சரியில்லை, இந்த வீடியோவே போகலன்னு பார்த்தீங்கன்னா, ஆனால் லைவில் அப்படி இல்லை, சீக்கிரமாகவே க்ரோத் ஆகிடும். சீக்கிரமாகவே ஒரு 1 ஹவரு ஹாஃப் அன் ஹவரு அப்படின்னு போட்டிங்கன்னா அதுலேயும் அரை மணி நேரம் வந்துடுறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. ஒரு ஒரு டைம் ஷார்ட்ஸில் தட்டு போகிறவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. இதில் நான் கடைசியாக முடிக்கிறது என்னென்னா, ஷார்ட்ஸ் விர்சஸ் வீடியோவில் எது நல்லதுன்னு நினச்சிங்கன்னா வீடியோ தான். ஹாய் மக்களே, எல்லோரும் சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எல்லாருக்கும் பாய். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.